Manonmaniam Sundaranar University, Manonmaniam Sundaranar University, MS University Tirunelveli distance education, Thala Annan YouTube channel, Thala Annan. Manonmaniam Sundaranar யூனிவர்சிட்டியில் distance education மே 2025க்கான தேர்வுக்கான timetable publish ஆகிருக்கு. அந்த timetable பற்றின தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த timetable வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 செக்ஷனாக இருக்கும். இதை பார்த்தோன்னே நீங்கள் ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இதில் வந்து ஆக்சுவலாக என்ன அப்படின்னா 2021லேருந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்காக தான் அந்த எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. இது அப்புறம் தான் 2021லேருந்து தான் எம்எஸ் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா செமஸ்டர் பேட்டர்ன் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் செமஸ்டர், அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்வு எழுதக்கூடிய அந்த தேர்வு முறை தான் இருந்துச்சு. 2021லேருந்து தான் செமஸ்டர் பேட்டர்ன், அதாவது ரெகுலர் காலேஜ் மாதிரியான பேட்டர்ன் கொண்டு வந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு இருமுறை தேர்வு எழுதக்கூடிய செமஸ்டர் பேட்டர்ன் வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஜி பிஜி ரெண்டு timetable தான் பொதுவாக இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 timetable உங்களுக்கு இருக்குது. 4 timetable பார்த்தோன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. இப்போ முதல்ல பார்க்குறீங்க ரிவைஸ்டு timetable. அப்படி ரிவைஸ்டு timetable போடுங்க. என்ன சார் அப்படின்னா ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு timetable கொடுத்துருந்தாங்க. அந்த timetable ரிவைஸ் ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம் இருந்ததுனால அந்த எக்ஸாம் வந்து அந்த timetable படி அதை போஸ்ட்போன் பண்ணிட்டு புதுசாக ஒரு timetable போட்டாங்க. அதனால் அது வந்து ரிவைஸ்டு timetable அப்படிங்கிற அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யூஜியில் வந்து 2021-22 ஜாயின் பண்ணி இப்போ வந்து கரண்ட் செமஸ்டரில் வந்து நீங்கள் 1 to 6ஆவது செமஸ்டர் வரைக்கும், இப்போ கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட் வந்து 6ஆவது செமஸ்டர் எழுதுவாங்க. அவங்களுக்கான அந்த timetable தான் இதில் கொடுத்துருக்கோம். இப்போ இதை நீங்கள் டச் பண்ணோன்னா உங்களுக்கான அந்த timetable வந்து இதில் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு timetable படி உங்களுக்கு எக்ஸாம் என்றைக்கு ஆரம்பிக்கணும், உங்களுக்கு 14/4/2025 உங்களுக்கு பொதுவாக எக்ஸாம் ஆரம்பிக்க. அன்னைக்கு ஆரம்பித்து உங்களுடைய கடைசி எக்ஸாம் என்றைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/8 அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. 14/8/2025, அதாவது சுதந்திர தினத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் உங்களுக்கு தேர்வு இருக்குது. யாருக்குன்னா யூஜி 2021-22 அட்மிஷன் போட்டவங்களுக்கு. அடுத்த timetable யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி கரண்டில் 2023-23 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சிலபஸ் வந்துச்சு. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 21-22 ஒரு சிலபஸ் இருந்துச்சு. அடுத்தது 23-24 இன்னொரு சிலபஸ் கொண்டு வந்தாங்க. அந்த சிலபஸில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4வது செமஸ்டர் படிப்பாங்க. அந்த மாணவர்களுக்கான timetable தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த மாணவர்கள் எக்ஸாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை 14ஆம் தேதி தொடங்குகிறது இந்த மாணவர்களுக்கான தேர்வு. அதே மாதிரி இந்த தேர்வு முடிகிற தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு தேர்வு யூஜிக்கான தேர்வு எப்போ முடிய போகுதுன்னு, அதே டேட்டில் தான். ஆனால் 4/8, அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி இந்த இருக்குது பார்த்தீங்களா, 4/8/2025 இந்த தேதியோட உங்களுக்கான தேர்வு வந்து முடியுது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு timetable கொடுத்துருக்காங்க. இது ரிவைஸ்டு timetable PG. ஆக்சுவலாக 2021-22 ஜாயின் பண்ணவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2022-23 பேஜ்லேயே முடிச்சிருக்கணும். இப்போ அவங்க அரியர் மட்டும் தான் அவங்க எழுதக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அந்த மாணவர்கள் கூட timetable வந்து போட்டிருக்காங்க. அந்த timetable எப்போ தொடங்குதுன்னா அதே மாதிரி 14/7/2025 ஆரம்பித்து 14/8/2025 அவங்களுக்கு முடியுது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான ப்ராக்டிக்கல் சொல்லக்கூடிய சில ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட் இருக்குது. எம்எஸ்சி ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட் இருக்குது. இந்த ப்ராக்டிக்கல்லாம் என்றைக்கு தொடங்குது அப்படின்னா ப்ராக்டிக்கல் 7/8/2025லேருந்து 14/8/2025க்குள்ளே இந்த ப்ராக்டிக்கலை முடிக்கணும்னு சொல்லி பல்கலைக்கழகத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கடைசியாக நம்ம பார்க்க போகிறது 2023-24 பிஜி, அதாவது மாஸ்டர் டிகிரின்னு சொல்லக்கூடிய எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண மாணவர்களுக்கான timetable. அதுதான் வந்து revised timetable DDCE 2025 PG 1 to 4th sem AY 2021-22ன்னு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான அந்த timetable படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் 14/7 தொடங்கி ஆனால் முடியுறது என்றைக்கு முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 26/7 உங்களுக்கு முடிஞ்சிடும். பிஜி timetable பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மொத்தத்தில் 4 சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட் தான் இருக்கும். அதனால் மாணவர்களுக்கான அந்த பிஜி timetable படி சீக்கிரம் வந்து தேர்வு முடிஞ்சிடும். அதனால் மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 நாள் தான் எக்ஸாம் நடக்கும். இவங்களுக்கான அந்த ப்ராக்டிக்கலும் அந்த 14/8 to 7/8 to 14/8 தான். தியரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 14/7 முதல் 27/7 வரைக்கும் தான். கரெக்டாக 4 நாள் தான், 11 நாள் தான் மொத்தத்தில் தேர்வு நடக்கும். இந்த மாணவர்கள் இந்த timetable நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் தேர்வுக்கு போகும்போது மாணவர்கள் என்னென்ன கொண்டு போகணும், என்ன கொண்டு போகக்கூடாது, எப்படி எழுதுனா பாஸ் ஆகலாம், எப்படி எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம், இது போன்ற தகவல்களோடு மாணவர்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் thala_annan.